சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மாணவி ஒருவருக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அந்த பகுதியில் பிரியாணி கடை வைத்திருந்த ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து நடிகர் எம்.எஸ். பாஸ்கர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதாவது, கல்வி கற்க செல்லும் இடத்தில் காதலியுங்கள் என்று பெற்றோர் சொல்லி அனுப்பவில்லை. காதலனோடு மறைவிடம் செல்லலாம் என்று கல்லூரி நிர்வாகமும் சொல்லவில்லை. வீடியோ பதிவை வீட்டிற்கு அனுப்புவேன், நெட்டில் போட்டுவிடுவேன் என்று எந்த காமுகன் மிரட்டினாலும் போட்டால் போட்டுக்கொள் என்று செருப்பால் அடித்திருக்க வேண்டும். அவனை மட்டுமல்ல, தப்பி ஓடிய அந்த காதலனையும் தான். ஒவ்வொருவருக்கும் ஒரு கான்ஸ்டபிளை போட்டா பாதுகாப்பு தர முடியும்? பெண்ணை பெற்ற தகப்பன் என்ற முறையில் சொல்கிறேன். மொத்தத்தில் அனைவருமே, முக்கியமாக பெண் குழந்தைகள் தற்காப்பு கலைகளை கற்க வேண்டியது அவசியம். தும்பை விட்டு வாலை பிடிப்பதால் பயனில்லை. சட்டம் கடுமையாக்கப்பட்டால் தவிர குற்றங்கள் குறையப் போவதில்லை. இதில் ஒருவேளை அரசை குறை கூறினால் அது நியாயமே இல்லை என்று கூறியுள்ளார். எம்.எஸ். பாஸ்கரின் இந்த அறிக்கை தற்பொழுது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்ணை நோக்கி மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்புவது எந்த விதத்தில் நியாயம் என்று பலரும் அவருடைய கருத்தை விமர்சித்து வருகின்றனர்.